குயின் பீ பார்க்கணுமா சார்?
ஆமாம்.
தம்பி அங்கிட்டு இருக்கான்னு பாரு.
என்னதுப்பா?
இந்த பாருங்க,
இது? ம்.
பெருசாக போகுது பாருங்க.
ம். இது?
தெரியுதுங்களா?
ஆ, தெரிஞ்சிச்சு.
பெருசாக பவுன் கலரில் போகுது பாருங்க.
இதோ இது.
ஒரு கத்தி எடுப்பா, கத்தி எடுக்கணுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இதுங்க.
ம்,
ம்.
கொண்டு போ, கொண்டு போ டக்குன்னு.
ஒன்று தான் இருக்குங்களா?
ஒரு கூட்டுக்கு ஒருத்தர் தான் இருப்பார் முதலமைச்சர்.
ம்.
எடுத்துட்டீங்களா?
ஆ ஆ.
ம், இங்கே பாருங்க, கத்தி வச்சு காமிச்சு.
ஓ!
தெரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம், அழகாக தெரியுதுங்க.
ம்,
ம்.
தெரியுதுங்களா? கரெக்டாக கண்டுபிடிச்சி பார்த்தீங்களா?
சூப்பராக இருக்குது. ஆ.
யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது டக்குன்னு.
எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்களுக்கு ஒன்றா தான் தெரியுது எல்லாம் எதை பார்த்தாலும். ஆ.
எப்படிங்க?
எங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுது.
ஆமாம், உங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி தெரியும். ஆனால் போ, அதை அப்படியே விட்டுருவேன்.
அதை வச்சு கட்டிடுவீங்களா அப்படியே? ஆ
ஈ கட்ட கட்ட இதில் களைய களைய அப்படியே இந்த ஈங்க இங்கே வந்துடும்.
ஆ. இது இந்த காலனினால ஸ்டே பண்ணுமா, இருக்குமா?
ஸ்டே பண்ணிடு பண்ணிடு பண்ணிடு.
ஆ.
ஜீனி பாவு கொடுக்கறது தான் நீங்கள் இருக்குது.
நல்லா கொடுத்தோமே இதுக்கு. இதுலேயும் இருக்குமா ஒன்று?
இல்லை இல்லை, ஒரு கூட்டுக்கு ஒன்று தான் இருக்கும்.
ஒரு குறும்பு குரூப்புக்கே.
நம்ம ஒரு குரூப்புக்கு ஒருத்தர் தான் முதலமைச்சர்.
ம்
அது இன்னொரு காலனி என்னென்னா பறந்து வந்துச்சு.
ம் ம்.
தம்பி எப்படிப்பா
என்ன நீங்கள் ஏன் எங்களை கடிக்க மாட்டேங்குது இப்போது?
கடிக்காது. இப்போ நான் என் கண்ட்ரோலில் இருக்குது.
ஏன்? ஏன் உங்கள் கண்ட்ரோலில் என்ன பண்ணுறீங்க இப்போ நீங்கள்?
இதை வந்து நான் தொந்தரவு பண்ணாமல் ஒன்றும் பண்ணாமல் வச்சுருக்கேன்.
ஓ! இப்போ நாங்கள் ஏதாவது புகை கிகை போட்டோம்னா போட்டு தள்ளிடுறீங்களே.
இப்போ கை கால் ஆட்டினா கடிக்கும். ம்,
இவ்வளோ வெட்டுறீங்களே, ஒன்றும் ஆகாதா?
அது அழுவுனாடா அந்த பக்கமாக.
அழுகிரும்.
ஆமாம், நசுக்கணும். கையை வச்சு எடுக்கும் போது நசுங்கிருச்சுல்ல, அதுலேருந்து துர்நாற்றம் வரும்.
ஆ. ஆமாம். ஆ.
அந்த துர்நாற்றம் வந்துருச்சுன்னா ஈ நிற்காது.
ஓ!
என்ன தேனி இல்லைன்னா மனிதர்களே கிடையாதுங்க.
ஆ.
ம், நீங்கள் தேன் பெட்டி வைக்க வைக்க மகரந்த சேர்க்கை உண்டாகும். நிறையா மாங்காய்லாம் நிறையா காய்க்கும்.
இதை பூரா கடிச்சு வெளியே தள்ளிடுங்களா?
ஆமாம் ஆமாம், தள்ளிடும்.
இந்த இதை? ஆ.
இந்த மகரந்த சேர்க்கை நிறையா உண்டாகும்.
ம்
பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மாமரம் இது நெல்லி இதெல்லாம் வச்சுருக்க வச்சுருக்க அயல் மருந்து சேர்க்கை நிறையா உண்டாகும்.
ம். உங்களுக்கு யார் பழக்கி விட்டது அதை?
யாருங்க என்ன யார் பழக்கி விட்டான்னு கேட்குறீங்க?
இது உங்களுக்கு யார் ட்ரைனிங் கொடுத்ததுங்க சார்?
எங்கள் அப்பா ட்ரைனிங் போனார்.
ஓ!
நான் எங்கள் அப்பா கிட்டேருந்து கற்றுட்டு உலகம் பூரா நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ம்.